கர்மா பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தார் யூடியூப்பில், சுக்கிர கர்மா பற்றி சொல்லுங்க அப்படின்னு. சுக்கிர கர்மா அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகமாக துன்பம் யார் கொடுத்தாங்களோ அவங்க அவங்க மூலமாக வரக்கூடியதான் சுக்கிர கர்மா அப்படிங்கிறது. இந்த சுக்கிர கர்மா வந்துச்சு அப்படின்னாலும் திருமண பந்தம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்காமல் இருக்கும். அவங்க பெண் குழந்தைகளுக்கு அந்த சுக்கிர கர்மா போகக்கூடாது அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்கணும். ஒருவேளை சுக்கிர கர்மா கொண்டவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்காங்கன்னா அந்த ஆண் குழந்தைகளை பெண்களை மதிக்கிற மாதிரி வளர்க்க சொல்லி பழக்கப்படுத்தணும். சுக்கிர கர்மா கொண்டவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பெண் மதிக்க மாட்டாங்க. பெண் இம்சப்படுத்தக்கூடிய குணம் வந்து அவங்களுக்கு இயல்பாகவே அவங்க பிறந்த கர்மா வந்து செய்ய. மேலும் அந்த கர்மா என்ன பண்ணால் பெண் இனத்தை வந்து கேவலமாக பேசுகிற மாதிரிலாம் சில நேரத்தில் பேச வைக்கும். அப்படிலாம் பேசாமல் அந்த பெண்ணை மதிக்கக்கூடிய வேலையை செஞ்சாலே சுக்கிர கர்மா அப்படிங்கிறது நன்மையான கர்மாவாக மாற தொடங்கும். சுக்கிர கர்மா கொண்ட குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்களுடைய மனைவியை சரியாக மதிக்காமல் மனைவியை ரொம்ப கஷ்டப்படுத்துறது, துன்பப்படுத்துறது, இந்த துன்பத்தை எல்லாம் செஞ்சு அதன் மூலமாக வந்து பிறக்கும்போது குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சுக்கிர கர்மா வந்து சேரும். எப்பயுமே முன்னோருடைய சொத்து தான் நமக்கு சொத்து. இந்த சொத்துங்கிறது வந்து புண்ணியமாக இருந்தால் நம்மளுக்கு புண்ணியமாக கிடைக்க போகுது, பாவமாக இருந்தால் பாவமாக கிடைக்க போகுது. இதுதான் விஷயம். அப்போ நாம் நம்ம வருங்காலத்தில் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கக்கூடாதுன்னா அந்த சொத்தை கொடுத்து விடக்கூடாது. அப்போ மாறணும், மாற்றம் எங்கேருந்து வரணும், நமக்குள்ளேருந்து வர தொடங்கணும். அப்படி வந்தால் மட்டும்தான் இந்த மாற்றத்தில் முழுமை அடைய முடியும். அப்படி மாற்றம் நமக்குள்ளேருந்து வரல அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக முழுமையடைய முடியாது. அதனால் சுக்கிர கர்மா கொண்டவர்கள் கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரமா கொண்டவர்கள் தீர்வு என்ன? ஃபஸ்ட்டு பெண்களை மதிக்கணும். கணவனாக இருந்தால் மனைவியை மதிக்க வேண்டும். இந்த சுக்கிரகர்மா இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தை இருக்காங்க இல்லையா, அந்த அத்தைமார்களை ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எந்த குடும்பத்தில் வந்து அத்தைமார்கள் வரிசையாக கஷ்டப்படுறாங்களோ அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக சுக்கிரகர்மா அப்படிங்கிறது இருக்க தொடங்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சுக்கிரகர்மாவுக்கு லக்ன புள்ளி வந்து சுக்கிரகர்மா வாங்கின நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். திருவாதிரை, சித்திரை, திருவோணம் ரெண்டு தீக்கு நடுவில் ஒரு சீன் வச்சுக்கோங்க. திசி தீ, திசி தீ, திருவாதிரை, சித்திரை, திருவோணம், திசி தீ. அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் சுக்கிரகர்மா கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். லக்ன புள்ளி நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் சரி, ராசிநாதன் இந்த நட்சத்திர புள்ளி வாங்கியிருந்தாலும் சரி, லக்னாதிபதி இந்த நட்சத்திர புள்ளியை வாங்கியிருந்தாலும் சரி, இது சுக்கிரகர்மாவுடைய அம்சத்தை தோற்றும். அப்படி சுக்கிரகர்மா இது வந்து ரொம்ப தீவிரமாக நிறைய அமைப்பில் இருந்துச்சுன்னா முன்னோர்கள் பெண்களுக்கு நிறைய துன்பத்தை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். அதனாலேயே இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்ணால் வந்து அவமானப்படுவாங்க. சுக்கிரகர்மாவுடைய ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய போனால் கூட அந்த பெண்ணுக்கு உதவி செய்யாமல் துன்பத்தை கொடுத்ததாக பேர் வந்து வந்து விழுகும். நம்ம நம்ம தானே செய்ய போனோம், இங்கே ஏன் நம்மளுக்கு இந்த அவமானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கஷ்டப்படுவாங்க இல்லையா. அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வேலையை இந்த சுக்கிரகர்மா தான் கொடுக்கும். அதே நீங்கள் சுக்கிரகர்மாவை வெல்லக்கூடிய வகையில் பெண்களை மதிக்க தொடங்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த சுக்கிரகர்மாங்கிறது உங்களை விட்டு விலகி நன்மையான விஷயமாக மாற்றணும். அதே சுக்கிர கர்மா தான் ஒரு மனுஷனை உயர்த்தும், பெண்கிட்ட மதிப்பாக வச்சுக்கும், பெண்ணை வந்து நல்லா பார்த்துக்க வச்சுக்கும், பெண்ணை மதிக்க வைக்கும், நிறைய பண வசதி கொடுக்கும், நிறைய புகழை கொடுக்கும், எல்லாமே பண்ணும். அதே சுக்கிர கர்மா தான் போட்டு வாட்டி வதக்கி பெண்ணால் அவமானத்தி, பெண்ணால் புகழிழப்பையும், பெண்ணால் வந்து மரியாதை குறைவும், சொத்து சுகத்திலாம் வந்து நிம்மதியில்லாத தன்மையும், இல்லறத்தில் நிம்மதியே இல்லாத மாதிரியும் ஏற்படக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கறது அதுதான். அப்போ எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பெண்களை மதிக்க வேண்டும், பெண்களை துன்பப்படுத்தக்கூடாது, பெண்ணினத்தை கேவலப்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து வயதுக்கு வந்த பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். குறைஞ்சது ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே குழந்தைகளுக்கு ஏதாவது புத்தகம் வாங்கி கொடுக்குறதோ அல்லது ஆடை வாங்கி கொடுக்குறது, இது மாதிரிலாம் நீங்கள் சேவையை வந்து செய்ய செய்ய உங்களுக்கு இந்த சுக்கிரகர்மாவுடைய தன்மை வந்து மாறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் தெரிஞ்ச குழந்தைங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்ய ஆரம்பிங்க, நன்மையை செய்ய ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைகளை பாதுகாக்க தொடங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாக்கிறீங்களோ அந்த பாதுகாப்புக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும், சிறப்பாக மாறும். ஸோ சுக்கிரகர்மா கொண்ட குடும்பத்தில், அதாவது திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தைகளை போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது தந்தை வழியில் வந்த அத்தைமார்கள் இருக்காங்க இல்லையா, சகோதரிகள், அவங்க தான் அத்தைமார்கள். அவங்கக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, வாழ்வு முழுக்க அவங்களுக்கு துன்பம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போது இங்கே சுக்கிரகர்மா கொண்டு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அங்கே துன்பம் வர மாதிரி வருது அப்படின்னா அப்போது எவ்வளோ தூரத்துக்கு தொடர்பு இருக்குது. அப்போ தொடர்பை முறிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நன்மையை செய்வதற்கான வேலையை செய்யணும். வாங்கி வந்த வரத்தை, ஒரே வரம் தான் உங்களுக்கு வில்லனாகவும் ஹீரோவாகவும் இருப்பார். அந்த வரத்தை சரியான முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கர்மாவை கழிக்கின்ற வாழ்க்கையும் வாழ்ந்து பிறருக்கு அந்த கர்மாவை கொடுக்காத மாதிரியும் பார்த்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. பொதுவான விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் தனிப்பட்ட முறை ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்துக்கான பலனை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாதகத்துக்கான கட்டணம் செலுத்தி உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.